கருத்து ஆச்சரியங்களும் வேறுபாடுகளும் இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை மறு சீரமைப்பு அல்லது மறு வரைவு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டுடைய நலனை பாதுகாக்க வேண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை ஒருமனதாக எல்லோரும் ஆதரித்து பேசியிருக்கிறார்கள் இது இதுதான் இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு தேவையானது என்பதை நாம் உணர்கிறோம் இந்த வகையில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் தென்னிந்தியாவிலே முதல் குரலாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் குரல் எழுப்பி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இந்த நடவடிக்கை எடுத்தது மனமாற பாராட்ட தகுந்தது எங்களுக்கு உள்ள நாடாளுமன்றத்தின் விகித ஆச்சாரம் ஏழு புள்ளி ரெண்டு குறையக்கூடாது தொடர வேண்டும் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகளை ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் புதிய கட்டிடத்தில் போட்டிருக்கிறார்கள் இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து காத்திருக்கிறது என்ற சமீட்சைகள் வந்து கொண்டிருக்கின்றன ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் வரும்பொழுது அவர் கூறும்பொழுது தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் குறைக்கப்படாது என்று சொல்லுகிறார் ஆனால் உத்தரப்பிரதேசம் பீகார் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களை கூட்டப்படாது என்று சொல்லவில்லை இது எல்லாம் சந்தேகத்துக்கு ஐயத்துக்குரியது எப்படி காஷ்மீரில் முன்னூத்தி எழுபதை அகற்றிவிட்டு அங்கே காஷ்மீர் பிரச்சனைகளை தலையிட்டார்களோ நாடாளுமன்றத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் நாளை இந்த மசோதா வருகிறது சட்ட திருத்தம் வருகிறது என்று ஆனால் புதிய வேளாண்மை சட்ட திருத்தத்திற்கும் முன்னூத்தி எழுபதை காஷ்மீரில நடைமுறைப்படுத்துவதற்கு அகற்றுவதற்கு எடுத்த நடவடிக்கையில அவர்கள் ஒருபோதும் தெரிவிக்காமல் திடீரென்று சட்டமாக்கினார்கள் அது போன்ற அந்த ஆபத்து மறுசீரமைப்பிலும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் சரியான நேரத்தில் சரியான முடிவு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தங்களுடைய கருத்துக்களை தீர்மானமாக போட்டு அனுப்பியிருக்கிறார் நாடாளுமன்றத்திலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த காலத்திலும் இந்த மறுசீரமைப்பில் தென் மாநிலங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு வராது என்று அவர் அறிவிக்க வேண்டும் முப்பது ஆண்டுகளுக்கு இதை தள்ளி போட வேண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை இந்த மறுசீரமைப்புக்கு திருத்த வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கை இந்த ஏழு புள்ளி இரண்டு சதவிகிதம் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி தத்துவம் தொடர வேண்டும் என்பதுதான் இந்த தீர்மானமாக நிறைவேற்றிருக்கிறோம் எதிர்த்து மதுரை எய்ம்ஸ் எல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது டாக்டர் மன்மோகன் சிங் ஏவுகணை தளம் அமைப்பதற்கு வித்திட்டது இவங்களா கொண்டு வந்தாங்க அதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் போடப்பட்ட திட்டங்கள் இவர் நடைமுறைப்படுத்துறதுக்கு எவ்வளவு பத்தாண்டுகள் ஆயிப்போச்சு இவ எய்ம்ஸ் வந்துருச்சா திறந்துடுமாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி கொண்டு வந்த திட்டம் அது இவங்க இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி அஞ்சு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க ஆகையால ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது தமிழ்நாட்டில் இருக்க பாஜக அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ கேட்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு உரிய கட்சியா அது நாக்பூருக்கு உரிய கட்சியா என்பதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும் இன்னைக்கு கலந்துக்கல பாஜக தமிழ்நாட்டு நலனில் தமிழ்நாட்டு எதிர்காலத்தில் அக்கறையுள்ள கட்சிகள் அதிமுக உட்பட அனைவரும் கலந்து கொண்டார்கள் பாஜக ஏன் கலந்துக்கல இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் உண்மையான முகம் இந்த முகத்தை தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து வைத்திருக்கார் எந்த செலவு பண்ண தயாரா இருக்காங்க பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நிதி ஆதாரத்தை எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க கடன் வாங்கி செலவு செய்கிற நிலையில தான் ஒரு நிதி மேலாண்மையோட மாண்பு முதலமைச்சர் திறமையாக ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார் நன்றி எங்க காங்கிரஸ் கட்சியில ஒரு மூத்த தலைவர் நான் மதிக்கக்கூடியவர் என்னை விட பத்து வயசு இளையவர் இருந்தால் நான் அவரை எப்பொழுதும் மதிக்கின்றேன் அவரும் என்னை மதிக்கிறார் ஒரு பிரச்சனையும் கிடையாது உங்கள மாதிரி யாராவது பிரச்சனை நம்ம சரி எதுக்கு ஒண்ணுமா முகாம் இல்லையே ஒண்ணுமே இல்லையே இந்த ராணுவமா முகாமிருது ராணுவம் தான் முகாமிருக்காங்க ஒரு நாட்டை எதிர்ப்பதற்கு இங்க ஒரே நாடு ஒரே கட்சி ஜனநாயகத்துக்கு உட்பட்டு இருக்கும் அது மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல சரி தெரியல போட்டா நீங்க அவரை தான் கேக்குறோம்